ஹலோ நண்பா நண்பீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நேற்று ராமாயணம் பார்ட் 1 பார்த்தோம். வால்மீகியோட இன்ட்ரடக்ஷன் பார்த்தாச்சு. இன்னைக்கு வால்மீகி எப்படி ராமாயணம் எழுத ஸ்டார்ட் பண்ணாருன்னு சொல்லி பார்ப்போம். நேற்றே பார்த்துருந்தோம், வால்மீகி வந்து தவம்லாம் செஞ்சு அவர் கிட்டத்தட்ட ஒரு முனிவர் மாதிரி ஆயிட்டாரு. அவருக்குன்னு ஒரு ஆசிரமம்லாம் இருந்தது. அது வந்து தமசா நதிக்கரையில் இருந்தது. வால்மீகியும் அவரோட பரத்வாஜரும் வந்து நாரதரை ஒரு வாட்டி ஆசிரமத்துக்கு அழைச்சிருந்தாங்க. அப்போ நாரதர்கிட்ட இவங்க கேட்குறாங்க, அனைத்து நற்குணங்களும் படைத்த ஒரு மகான் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே இவர் ராமர் பற்றி சொல்லி எல்லா கதைகளையும் சொல்கிறாரு. கேட்டுட்டு அவங்களும் நல்லா ஆனந்தமாக இருந்தாங்க. இதுக்கிடையில் பிரம்மாவுக்கு தெரிய வந்தது, வால்மீகி எது பேசினாலும் எழுதினாலும் அவர்கிட்ட ஒரு கவித்துவம் இருந்தது. அப்போ பிரம்மா வந்து வால்மீகியை பார்க்க வந்தபோது, என்னோட அருளால் உனக்கு வந்து இயற்கையாகவே கவித்துவம் இருக்குது, நீ வந்து உனக்கு நீ ஆல்ரெடி ராமரோட கதையை பற்றி கேட்ட, ஸோ நீ வந்து இதை ராமாயணமாக காவியமாக கவித்துவமாக எழுதணும், இந்த உலகம் நிலைத்திருக்கும் வரையில் இது வந்து ஒரு காவியமாக இருக்கும் ஒரு அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு. அவரும் பிரம்மாவின் ஆசீர்வாதத்தால் ராமாயணத்தை எழுதுறாரு. Thanks for வாட்சிங்.